அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சித்தர்களின் நவகிரக விருட்ச முறை. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒன்பது வகையான ஜீவ விருட்சம் இருக்கு. சித்தர்கள் அபூர்வ மூலிகைகளை நம்மளோட வீட்டுல வளர்ப்பதனால பஞ்ச சக்திகளோட கூறுகளான நவகிரகங்கள் சக்திகள் உயர்நிலைப்படுத்தி வீட்டோட மையம் கொள்ள செய்து வீட்டுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கி வீட்டை வளப்படுத்தி அதன் மூலமா வீட்டுல வாழும் உயிர்களோட வாழ்வை வளப்படுத்தும் தெய்வீக முறைய சித்தர்களோட மூலிகை முறையா இருக்கு. இந்த முதல் வகை முறை மூலமா அவங்களோட ஊழ்வினைப்படி ஐம்பது விழுக்காடு அளவுக்கு வாஸ்து வளங்களை பெற்று நலமா நம்ம வாழவும் செய்யலாம். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஆயிரத்தெட்டு வகையான உயிருள்ள மூலிகைகளும் சித்தர்கள் நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலுமே குறிப்பிட்ட கிரகங்களுக்கு ஒன்பது வகையான ஜீவ மூலிகைகள் விவரம் இப்ப நம்ம பார்க்கலாம். சூரிய பகவானுக்குரிய அபூர்வ விருட்சம், அதாவது ரவி விருட்சம், சங்கர விருட்சம், அரளி வேம்பு, அண்ட விருட்சம், வேங்கை காரணி, தேவ ருத்திர விருட்சம், வெள்ளருகு, செந்நாவல் மற்றும் சூரியபானம் போன்ற மூலிகைகள் சூரிய பகவானுக்கு உரிய அபூர்வ மூலிகைகளா இருக்கும். அடுத்தது சந்திர பகவானுக்கு அபூர்வ விருட்சங்கள் வெண் வேம்பு, சுந்தரி கற்பம், நாத விருட்சம், வெள்ளவுரி, துர்க்கை கரணி, வெண் நாவல், வெண் வேம்பு, வெண் புங்கன் மற்றும் வெண் முறுக்கு போன்ற மூலிகைகள் சந்திர பகவானுக்கு அபூர்வ மூலிகைகளா இருக்கு. அடுத்தது செவ்வாய் பகவானுக்கு சத்தியகரணை, வேல் விருட்சம், கஸ்தூரி விருட்சம், செவ்வரளி, ஞானக்கரணி, மகாவில்வம், செம்ம விருட்சம், கருங்காலி விருட்சம் மற்றும் செண்பக விருட்சம் போன்ற மூலிகைகள் செவ்வாய் பகவானுக்கு உரியது. புதன் பகவானோட விருட்சங்கள் நாராயண விருட்சம், கோதண்ட விருட்சம், கருநெல்லி, மறைமூலி, பூதக்கரணி, கருணாயுருவி, கருந்துளசி, கருணை விருட்சம் மற்றும் சங்கு விருட்சம். இது எல்லாமே புதன் பகவானுக்கு உரிய அபூர்வ மூலிகைகளா இருக்கு. அடுத்தது குரு பகவான். பொற்சிந்தில், காயல் விருட்சம், வேத சாரலை, உண்ணா விருட்சம், சித்தர் கற்பம், திருநீற்று பத்திரி, அரச விருட்சம், முல்லை விருட்சம், வித்யா விருட்சம் போன்றவை குரு பகவானுக்குரிய அபூர்வ மூலிகைகளா இருக்கு. அடுத்தது சுக்கிர பகவானுக்கு சக்தி விருட்சம், மோகினி விருட்சம், காம விருட்சம், போக விருட்சம், ஆசன விருட்சம், அத்தி விருட்சம், சந்தன விருட்சம், வெண்தாமரை மூலி, காமாட்சி விருட்சம் போன்ற மூலிகைகள் சுக்கிர பகவானுக்கும். அடுத்தது சனி பகவான். நீலவேம்பு, அஞ்சனை விருட்சம், கரும்புங்கன், இரும்பு கொடி, அரணார் விருட்சம், வன்னி மரம், மகிழம் விருட்சம், கருங்குவளை விருட்சம், மந்தாரை விருட்சம் போன்ற மூலிகைகள் சனி பகவானுக்கு. அடுத்தது ராகு பகவான். கருஞ்சீந்தல், கருகோட விருட்சம், கல்லறவல் விருட்சம், பனிக்கொடி, மகா வல்லாரை, மருத விருட்சம், கடம்பு விருட்சம், அருகு விருட்சம், மோட்ச விருட்சம் போன்றவை ராகு பகவானுக்கு. அடுத்தது கேது பகவான். பிரம்ம விருட்சம், ஞானி விருட்சம், கோதை விருட்சம், எழில் விளிம்பி விருட்சம், மதி யூக்கி, தேவ தர்ப்பை, பஞ்சாட்சர மூலிகை, யோக விருட்சம், செம்பனி விருட்சம் போன்றவை நமக்கு கேது பகவானோட அபூர்வ விருட்சங்களா இருக்கு. இதுல சொல்லப்பட்டுள்ள விருட்சங்கள், மூலிகைகள், செடிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இதுல உங்களுடைய பச்சை எப்ப அரசுல இருக்கோ, உங்களுக்கு எந்த கிரகம் வீக்கா இருக்கு, அதாவது உங்களுக்குன்னா உங்க குடும்ப தலைவருக்கு அவங்களுக்கு எந்த கிரகம் வீக்கா இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்துக்கு தகுந்த மூலிகையை உங்க வீட்டுல நட்டு நீங்க வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரக தோஷத்துல இருந்து உங்களுக்கு விடுபட ஆரம்பிப்பீங்க. இதையெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.